அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் ஷாஜஹான் அவங்க வந்து ஒரு நல்ல அழகான ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. என்ன கேட்குறாங்கண்டா, இப்போ ஆடைகளில் வந்து உருவப்படம் போட்டிருக்குது, அந்த உருவப்படம் போட்ட ஆடைகளை அணிந்து கொண்டு தொழலாமா அப்படிங்கிறது தான் சகோதரருடைய கேள்வி. அது ஒரு டிஷர்ட்டையும் போட்டிருக்காங்க, அதில் வந்து ஒரு கழுகு படம் மாதிரி என்ன செஞ்சிருக்கு, ஒரு படம் போட்டிருக்குது, பெரிய அளவில் போட்டிருக்குது. அந்த சகோதரர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி போட்டுக்கிட்டு தொழுகலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. இது சம்பந்தமாக மார்க்கம் என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த உருவப்படத்தை பொறுத்தளவுக்கு தடையும் இருக்கிறது, ஒரு சில அனுமதியும் இருக்கிறது. தடையை பொறுத்தளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாக சொல்கிறாங்க. நம்ம மேலே ஏற்கனவே இது சம்மந்தமாக நிறைய பேசியிருக்கிறோம். என்னென்னா, எந்த வீட்டில் வந்து உருவப்படங்களும் நாய்களும் இருக்குதோ அந்த வீட்டுக்கு அருள் புரியக்கூடிய வானவர்கள் வரமாட்டார்கள் அப்படின்னு என்ன செய்கிறாங்க ரசூலா சொல்கிறாங்க. அதேமாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் வந்து திரைச்சீலையாக உருவப்படம் பொறிக்கப்பட்ட திரைச்சீலை தொங்குது. ரசூல்லா அதை வந்து அப்புறப்படுத்த சொல்லிடுறாங்க. அதை வெட்டி தலையணையாக போடுறாங்க. அதில் ரசூல்லா பயன்படுத்தினார்கள் என்ற செய்தி இருக்குது. அது மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க வந்து அந்த அவங்களுடைய தோழிகளோடு விளையாண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு குதிரை பொம்மை, இரண்டு ரெக்கைகள் உள்ள ஒரு குதிரை பொம்மையை வச்சு விளையாண்டு இருக்கிறாங்க. அப்போ ரசூல்லா வந்து கேட்குறாங்க, ஆயிஷாவை என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய இடத்துல, இது குதிரை பொம்மை, ரெக்கையெல்லாம் இருக்குது அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்தில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய குதிரைக்கு ரெக்கை இருந்ததாக சொல்லிக்கிறாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிரிச்சுட்டு என்ன செஞ்சிடறாங்க, போயிடுறாங்க. அப்போ சிறிய அளவில் வந்து விளையாட பொம் பிள்ளைகள் விளையாடக்கூடிய அந்த அளவுக்கு ஒரு உருவம் இருக்குமேயானால் அதுவும் என்ன செய்யலை, மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டதில்லை. ஆனால் அந்த ஆடைகளில் வந்து உருவம் பதிக்கிறதை பொறுத்தளவுக்கு அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய அளவில் உருவம் இருக்குமே ஆனால் அதை யூஸ் பண்ணக்கூடாது. சின்ன அளவில் அதை வந்து தூரத்திலேருந்து பார்க்கும்போது ஒரு வேலைப்பாடு மாதிரி தெரியும், பக்கத்திலிருந்து பார்த்தோமே ஆனால் அது உருவம் மாதிரி தெரியும். அந்த மாதிரியான சிறு பொடி உருவங்கள் அந்த மாதிரி இருக்குமே ஆனால் அதை பயன்படுத்தலாம். இந்த புகாரில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவப்படங்களும் நாய்களும் இருக்கிற வீட்டில் அருள் புரியக்கூடிய வானவர்கள் வரமாட்டான்னு சொல்லியிருக்கிறாங்களே அப்படின்னு அந்த ஹதீஸ் தொடர்ந்து வரக்கூடிய நேரத்தில் அதில் வந்து திரை சீலைகளில் வரையப்பட்ட உருவங்களை தவிர அப்படின்னு வரக்கூடிய வாசகத்தில் ரக்கம் அப்படிங்கிற ஒரு அரபி வார்த்தை வருது. அந்த ரக்கம் இந்த அரபி வார்த்தையை எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா, தூரத்திலிருந்து பார்த்தோமே ஆனால் அது வந்து ஒரு உருவம் மாதிரி தெரியாது, ஒரு கலை நயத்தோடு செய்யப்பட்ட ஒரு வேலைப்பாடு அப்படிங்கிற மாதிரி தெரியும். பக்கத்தில் போய் பார்த்தோம்னா சின்ன அளவில் உருவம் தெரியும். அந்த மாதிரியான ஒரு சொல்லுக்கு தான் என்ன செய்வாங்க, அந்த ரக்கம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அந்த ஹதீஸில் அந்த வார்த்தை தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இவ்வளவு பெரிய உருவங்கள் போட்டுக்கொண்டா என்ன செய்யக்கூடாது, தொழுகக்கூடாது. சின்ன அளவில் உருவம் இருக்குமே ஆனால் அந்த பெனியனில் அந்த ஒரு ஓரத்தில் வந்து ஒரு முதல மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி சின்ன அளவில் தூரத்துலேருந்து பார்த்தா கூட என்ன செய்யாது, அது என்னதுன்னு தெரியாது. பக்கத்தில் போய் கூர்ந்து பார்த்தா தான் என்ன செய்யும், அந்த மாதிரி தெரியக்கூடிய உருவங்களாக இருக்குமே ஆனால் அது அணிந்து கொள்ளலாம். இந்த மாதிரியான பெரிய அளவில் உள்ள உருவங்களை என்ன செய்யக்கூடாது, அணிந்து கொண்டு தொழக்கூடாது என்பதுதான் சரியான ஒரு கருத்து.